வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி காமிக்க சொல்கிறேங்க. அதுக்கு தேவையான புளிங்க, ஒரு பெரிய ஆரஞ்சு பழ சைஸ்க்கு புளியை எடுத்து கரைச்சி இந்த மாதிரி தண்ணி கரைச்சி வடிகட்டி வச்சு வச்சுருக்கேங்க. அப்புறம் இதுக்கு வந்து பொடி பண்ணுறதுக்கு வந்துங்க பொடி பண்ணுறதுக்குங்க ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெ ரெண்டு ஸ்பூன் மிளகுங்க, அஞ்சு வரமிளகாங்க, ஒரு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், வெந்தயம் போட்டு வறுத்து எள்ளுங்க, ஒல் எள் வந்து ரெண்டு ஸ்பூனு இது போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சு வச்சுக்கணுங்க. பாத்திரம் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இல்லை எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நான் தாராளமாக ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் காயிட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சுன்னே கடலப்பருப்பு போட்டுருவாங்க. கடு க கடலப்பருப்பு வந்து ச தீயை விட்டுறாதீங்க. அது இது பண்ணு, அது கொஞ்சம் பாதி சவுந்த உடனே பூண்டு போட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் பாதி சவந்துடுச்சுங்களா. இப்போ பூண்டு போட்டுருங்க. பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே கடலக்கொட்டை போட்டுருங்க. கடலக்கட்டையும் பூண்டும் உங்கள் ஆப்ஷனுங்க, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. இவ்வளோதாங்கிறதுல இல்லைங்க. இப்போ வந்து வரமிளகாவும் போட்டுடலாங்க. பாருங்க, இப்போ எல்லாம் வரதான். எதுக்கு வரமிளகா இதில் எண்ணெயிலே போட்டுறாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பொடி போடுறதுனால ஒன்றும் இல்லை, பொடி பண்ணுறப்போ வறுத்து போட்டாலும் ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் காரம் வந்து உதடெல்லாம் எரியுங்க. அதுக்கோசரம் வந்து பொ பிச்சு போட்டுறாங்க. இப்போ வந்து இப்போ கடலப்பருப்பு உளுத்த பருப்பு எல்லாம் சவந்து போயிடுச்சுங்க. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ இந்த புளி தண்ணியில் வந்து உப்பும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கொதிக்க வைக்கணுங்க. இந்த மஞ்சத்தூள் போடுறாங்க, உப்பு போட்டுறாங்க, நல்லா கொதிக்கட்டுங்க. மீதி பொடி அந்த பொடி ஆறணுன்னே பொடி பண்ணி வச்சுலாங்க. அந்த பொடி வந்து இப்போ போட வேண்டியது இல்லைங்க, அப்புறமேல் தாங்க போடணும். இப்போ நல்லா கொதிக்கிறப்ப வந்து கறிவேப்பிலை போட்டுருங்க. பாருங்கப்பா, இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுங்களா நல்லா. இப்போ அந்த பொடி போப்பு போட்டுருணுங்க. பொடி போட்டு ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் வச்சுருங்க. அப்போ அதுக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடுங்க. இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஆப்ஷனுங்க, தேவைன்னா வெள்ளை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. தேவைன்னா சேர்த்திக்கலாம், தேவையில்லைன்னா பார்த்துக்கலாம். இப்போ வந்து காரம் உப்பு எல்லாமே பார்த்து பார்த்துக்கோங்க, பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. அப்போ பொடி போட்டாட்டு நல்ல ஒரு கொதி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, மறுபடியும் கொஞ்சோண்டு மேலே ஊற்றுங்க. அப்போ ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்குங்க.
நல்லா கம கம கமன்னு வாசமாக இருக்குதுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு நாளைக்கு அப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கடலக்கொட்டை பூண்டு எல்லாம் போட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கள். நன்றிங்க.